ஓகே அம்மா. ஓகே சந்தியா, நான் அப்புறமா வர்றேன் பேசுறதுக்கு. ஓகேவா? கால் பண்றேன் என்ன? லைவ் முடிச்சிட்டு கூப்பிடுங்க, நான் வீட்டுக்கு போயிடுவேன். ஓகே மக்கா சந்தியா, முடிச்சிட்டு கூப்பிடேனா? ம். எனக்கு வேண்டாம், கொஞ்சம் பேச வேண்டி இருக்கு, அதனால தான். சரி, லைவ் முடிச்சதும் கூப்பிடுறேன். முத்துக்குமாரு. ஓகே அம்மா. ஓகே சந்தியா. அம்மு காலை என்ன சாப்பிட்டீங்க அம்மு? முத்துக்குமார் காலையில சோறு தான் சாப்பிட்டேன். அது ரசமும் உருளைக்கிழங்கு கூட்டும். இன்னைக்கு என்னமோ தெரியல, உருளைக்கிழங்கு கூட்டு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. சில நாள் நல்லாவே இருக்காது, இன்னைக்கு நல்லா இருந்துச்சு. ம். சாப்பிட்டாச்சு. நீ என்ன சாப்பிட்ட? உங்க வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடு? சந்தியா அவங்க எந்த ஊர் அம்மு? சந்தியாளுக்கு கோயம்புத்தூர் தான். சந்தியா பிள்ளையும் சேனல் வச்சிருக்கா முத்துக்குமார். நீ அவளை சப்போர்ட் பண்ணியிருக்கிறியா? அவங்களும் சேனல் வச்சிருக்காங்க. நிறைய வீடியோ போடுவாங்க, அப்புறம் லைவ் போடுவாங்க. நான் லெமன் சோறு சாப்பிட்டேன் அம்மு. ஓ அப்படியா? Okay okay. பொண்ணு ஸ்கூலுக்கு கொண்டு விட்டுட்டியா முத்துக்குமார்? என்ன படிக்கிறா மூத்த பொண்ணு? சின்னவா ஸ்கூலுக்கு போறாளா? சந்தியாவுக்கு நான் சப்போர்ட்டு இன்னும் பண்ணலம்மு. அப்படியா? சப்போர்ட் பண்ணு, அவங்களும் சேனல் தான் சரியா? நல்லா பேசுவா. அப்புறம் ஷார்ட்ஸ் வீடியோ என்ன மாதிரி நிறைய போடுவா சரியா?
முத்துக்குமாரு, உண்மைக்கு முத்துக்குமாரு எனக்கு இன்னைக்கு ஒரு சங்கடமா போச்சு முத்துக்குமாரு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முந்தைய லைவ் போட்டேன் தெரியுமா? மனசுக்கு ரொம்ப சங்கடம் போல ஆயிடுச்சு. ராஜேஷ், ஹாய் ராஜேஷ், வாங்க. Ammuuu world உங்களை அன்போடு அழைக்கிறது. என்ன சங்கடம்? சங்கடம் அப்படின்னாக்கி, சரி எனக்கு நான் இது நாள் வரையுமே யாருக்கிட்டேயும் வந்து சும்மா எதுவுமே வந்து கேட்டதே கிடையாது முத்துக்குமாரு. நம்மளால முடிஞ்சா நாலு பேர்த்துக்கு கொடுப்போம், இல்லையா பேசாம இருப்போம். ஆனா வந்து எனக்கு அது கேட்கறதுக்கே சங்கடமா தான் இருந்து. ஆனாலும் சரி அது கேட்கணும் பொழுது கண்டிப்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் நான். ராஜேஷ் என்னங்க ஃபீலிங்கு? ஃபீலிங்கு. வாங்க ராஜேஷ், உங்களுக்கு எந்த ஊரு? வாங்க, Ammuuu world உங்களை அன்போடு அழைக்கிறது. நீங்க உங்களை அறிமுகப்படுத்துங்க ஃபர்ஸ்ட்டு. அப்புறம் நம்ம ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேவா? யாருக்கிட்டையாவது ஷேர் பண்ணாதான் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அதனால இன்னைக்கு கண்டிப்பா யாருக்கிட்டையாவது சொல்லணும் அப்படின்னு தான் இப்போ நான் லைவே போட்டேன். இல்லைன்னா போட்டிருக்கவே மாட்டேன் தெரியுமா? எனக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. சேலம் டெக்கரேஷன். ஓ அப்படியா? Okay okay. என்ன கேட்டீங்க? சூப்பர் ஷாட் கேட்டீங்க. அதுவா உங்களுக்கு இதுவா இருக்கு.